ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பேசுகிறேன். தாறுமாறு தக்காளி சோறு, வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. அதாவது இப்போ தான் முதல் முறையாக சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. யாராவது உங்ககிட்ட வண்டி கேட்டாங்க அப்படின்னாக்கா என்னுடைய சேனலை அவங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்ருங்க. அதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு உபகாரமாக இருக்கும். எதனால் அதை சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் ஷேர் பண்ணாதான் அடுத்தடுத்த ஆட்கள் வந்து வண்டி எடுக்கிறதுக்கு எங்ககிட்ட இலவாக இருக்கும். நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட இந்த வண்டி இருக்குது அந்த வண்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட நம்ம சேனலை அவங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்ருங்க. அதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நன்மையாக இருக்கும். அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரலும் பிஎஸ் டூ பிஎஸ் த்ரீலாம் நம்மகிட்ட எப்போவுமே B S two B S three B S four இது எல்லாமே நம்மகிட்ட எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. நம்மகிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது. வண்டி நம்மகிட்ட நல்ல குவாலிட்டியாக இருக்கும். எப்போ வந்தீங்கனாலும் வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஒரு மெக்கானிக்கை உங்கள் ஊர்லேருந்து வரும்போதே கூட்டிகிட்டு வந்துருங்க. மெக்கானிக்கு நானே ஆயிரம் ரூபா கொடுத்துட்றேன். வண்டியை வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. ஆனால் வண்டி சுத்தமாக தெல்ல தெளிவாக இருக்கும். தேவைப்படுறவங்க nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது லோ பட்ஜெட் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா, அதனால தான் இந்த வண்டி போடுறேன். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். டயர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆவரேஜான கண்டிஷனில் இருக்கும். வண்டியில் எந்த ஒரு ஒரு ரூபாய் டிங்கர் வேலை கூட இருக்காது. நம்மகிட்ட எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் நீங்கள் எப்போவுமே தெரியும், எல்லாரும் எடுக்கிற எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் நம்மளை தேடி வர்றீங்க. டெய்லி ஒரு வண்டி விற்றுக்கிட்டு தான் இருக்கேன் நான். ஒரு நாள் தவறாத ஒரு ஒரு வண்டி விற்றுக்கிட்டே இருக்கேன். ரெண்டு ஒரு நாளைக்கு ஒரு வண்டி, ரெண்டு வண்டி, அட ஒரு வாரத்தில் மூணு வண்டி நாலு வண்டி அந்த மாதிரி போயிட்டு தான் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு குறையும் இருக்காது. சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. லோ பட்ஜெட் வேணுன்றவங்களுக்காக தான் இந்த வண்டி. வண்டி அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியான வண்டி. செல்ஃப் கண்டிஷன் தான். பேட்ரி அதில் போட்டு கொடுத்துருவோம். பேட்ரி இப்போ மாட்டாமல் வச்சுருக்கேன், மாட்டாமல் வச்சுருக்கேன். அதாவது டயர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு ஆவரேஜான கண்டிஷனில் தான் இருக்கும், ஒரு மீடியமான கண்டிஷனில் இருக்கும். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் டிங்கர் வேலை, அரிப்பு கிரிப்பு எதுவுமே இல்லாமல் வண்டி சுத்தமாக இருக்கும். கண்ணாடி கிண்ணாடி எல்லாம் புதுசாக மாட்டி வச்சுருக்கேன். இந்த சைடு மிரர் கிளாஸு எல்லாமே அதில் இல்லாமல் இருந்தது. நம்ம எடுத்துகிட்டு வந்து சுத்தமாக போட்டு பெயிண்டிங் பண்ணி பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அதாவது வந்து ஒரிஜினல் தகடு இருந்துச்சு இல்லையா, அது இருந்தால் கூட வேஸ்ட்டு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அது கூட இதில் வந்து அதாவது ஒரிஜினல் தகடு வந்து கந்தலாய் போயிருந்தது. இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, கலாய் தகடு நல்ல ஒயிட்டான கனமான கலாய் தகடு வாங்கி பேக் பிளாட்ஃபார்ம் போட்டிருக்கேன். முன்னாடி ஒரிஜினாலிட்டி தான். முன் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஃப்ரண்ட் பிளாட்ஃபார்ம்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருந்துச்சு. இதுலேயே பேக் பிளாட்ஃபார்ம் மட்டும் போயிட்டு இருந்தது. ஒரிஜினாலிட்டியாக நான் பண்ணியிருக்கேன், எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஒரிஜினாலிட்டியாக கலாய் தகடு வாங்கி பக்காவாக போட்டு வச்சுருக்கேன். செல்ஃப் கண்டிஷன் தான். டயரு ஒரு முக்கா கண் அதாவது ஆஃப் கண்டிஷன், ஒரு டயர் முக்கா கண்டிஷனில் இருக்கும், ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. தேவைப்படுறவங்க nine six triple seven zero one seven zero one இந்த நம்பர் கால் பண்ணுங்கள்.
எந்த ஒரு குறையும் இல்லாமல் இந்த வண்டி வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்கள் ஊர்லேருந்து வரும்போதே கால் பண்ணிட்டு கிளம்புங்க, ஓகேங்களா? நீங்கள் பாட்டுன்னு கிளம்பி வந்துட்டு ஆனால் எங்கண்ணா இருக்கீங்க அப்படின்னு கேட்காதீங்க. நான் அடிக்கடி சென்னை போயிடுவேன், அதனால் ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை உங்களால் நோட்டிஃபிகேஷனில் அடிக்கடி பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணிவிட்டு உடனே வந்து எடுத்துங்க. புக் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டே ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் காசை போட்டு புக் பண்ணிவிடுங்க. என்கிட்ட ஏழு ஆறு எட்டு ஒம்பது இதெல்லாம் நிற்காது. வீடியோ போட்டு ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே அட்வான்ஸ் ஆகிடும். உங்கள் எல்லாருமே தெரியும் எஃப்எம் ஆட்டோ கன்சல்ட்டிங்கில். ஆனால் நான் ஃபோன் பண்ணுவீங்க, ஃபோன் பண்ணி ஆனால் அந்த வண்டி இருக்கானே அப்படின்னு கேட்பீங்க. கேட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் யாராவது அட்வான்ஸ் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய நன்று நடந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். என்னுடைய வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். புதுசாக வர்றவங்களுக்கு தெரியுமா என்னன்றது தெரியல. நம்மளுடைய வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்மக்கிட்ட ஏழு ஆறு அஞ்சு எட்டு ஏழு இதெல்லாம் உடனே விற்றுரும். காரணம் என்னென்னா வண்டி நல்லா குவாலிட்டியாக ரெடி பண்ணி கொடுத்துருவேன். லோக்கலில் வியாபாரம் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலும் எடுத்துக்கலாம். அதுக்குரிய ஐடியா வேணும்னாலும் நாங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி வண்டியில் இன்ஜினில் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி கூட எடுத்துங்க. அந்த மெக்கானிக்கு ஆயிரம் ரூபாய் தரணுமேனு பார்க்காதீங்க. நானே கூட அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன், செக் பண்ணி எடுத்துங்க, ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம்.